இன்றைக்கி தலை தான் வாங்கியிருக்கோம், ஆட்டுத்தலை. இந்த தலையில் உள்ள மூளையை தனியாக எடுத்து அதை முட்டையும் மூளையும் போட்டு பொரிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்கங்க. நல்லா சுத்தம் பண்ணி மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்து நல்லா கழுவிட்டு ந நறுக்கி போட்டு முட்டையும் இதுவும் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ நல்லா அந்த மேலே தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்து க்ளீன் பண்ணி அதை வச்சுக்கலாம். இப்போ தலைக்கறியை நல்லா எலும்பு இல்லாமல் வெறும் கறியாக தான் இருக்குது. அந்த க கறியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு தடவை கழுவணும். கழுவுனா தான் இது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த க கறி வந்து கொஞ்சம் கவுச்சடிக்கும். அதுக்கு சேர வேண்டிய பொருள்கள்லாம் சேர்த்தோம்னா கவுச்செல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி வந்து அவ்வளோ ரொம்ப ருசியாக இருக்கும். தலைக்கறி குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து குழந்த பெற்றவங்க குழந்தைக்கு தலை நிற்கணும்னு சொல்லி மூணாவது மாதம் தலை எடுத்து சாப்பிடுவாங்க. அப்போ தான் அந்த குழந்தைக்கு தலை நிற்கும்ன்ட்டு. இந்த குழம்பு பாருங்கள் ரெடி ஆகிருச்சு. இந்த குழம்ப வந்து இதை வந்து சப்பாத்தி, நான், பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் இந்த தலைக்கறி குழம்பு. அதே மாதிரி முட்டையும் மூளையும் போட்டு பொரிச்சோம்னா அதுவும் நல்லாயிருக்கும். அதில் மிளகுத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா கவுச்சி இல்லாமல் நல்லா இருக்கும் பார்த்துக்கங்க. முட்டையும் மூளையும் ரெடி. இந்த க தலைக்கறி குழம்பும் ரெடி. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி வச்சு நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்கங்க. நீங்கள் இந்த ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா மறு தடவை விட மாட்டீங்க. Thank you.